Homam Pooja Temple சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள்: மேஷராசி லாபசனி, குடும்ப ஒற்றுமை, தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் முன்னேற்றம், நல்ல ஒரு லாபமாக அமையக்கூடிய சனி. இரண்டாவதாக ரிஷபராசி ஜீவன சனி, குடும்பத்தில் ஒற்றுமை, வெளியில் நல்ல ஒரு பெயர் வாங்குதல், முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியடைதல். மிதுனம் பாக்கிய சனி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தடைபெற்ற காரியங்களெல்லாம் வெற்றி, இனிமேல் எந்த காரியம் தொடங்கினாலும் வெற்றி அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு. கடகராசி அஷ்டமசனி, வீண் அலைச்சல், மனக்குழப்பம், வழக்குகளில் திருப்பம். சிம்மராசி கண்டசனி, வீண் அலைச்சல், மனக்குழப்பம், மனச்சோர்வு உண்டாகுதல். அடுத்ததாக கன்னிராசி ரோகசனி, பொருளாதார மேம்பாடு, பெரியோர்களிடத்தில் நல்ல பெயர் வாங்குதல், எடுத்த காரியம் வெற்றி. துளாராசி பூர்வ புண்ணிய சனி, செழிப்பான செல்வம் பெருகுதல், உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல பயனடைதல், குடும்ப ஒற்றுமை. விருச்சிக ராசி அர்த்தாஷ்டம சனி, தொழிலில் பிரச்சனை ஏற்படுதல், வேலையாட்கள் மூலம் மனக்கசப்பு வருதல், தொழிலில் கவனம் தேவை. தனுசு ராசி விமோசன சனி, வெளிநாட்டு பயணம், பெரியோர்களுடைய ஆசீர்வாதம், நல்ல யோகம். மகர ராசி பாதசனி, பேச்சில் நிதானம் தேவை, மனதில் குழப்பம், உடன் பிறந்தவர்களால் மனஸ்தாபம் ஏற்படும், நிதானம் அவசியம். கும்பராசி ஜென்ம சனி, உடல் உபாதை, வாகனத்தில் செல்லும் பொழுது கவனம் தேவை, இறை வழிபாட்டால் நல்ல பலன் அடைய முடியும். மீனராசி விரயசனி, தொழிலில் தாமதம் ஏற்படும், வீண் செலவு, ஆகவே தொழிலில் கவனம் தேவை. இந்த சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசமாகிறாரு. இந்த பெயர்ச்சினால் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன் அப்படிங்கிறது அவங்களுடைய தசாபுக்தியை பொறுத்து மாறும். எல்லா டிவி சேனலாகட்டும், ஃபோன்லேயே ஆகட்டும் பேப்பர்லேயே ஆகட்டும் ஒரு சில ராசிக்கு ரொம்ப பயமுறுத்துகிற மாதிரி போட்டிருப்பாங்க. அதெல்லாம் யாரும் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா தசாபுக்தி அவங்கவுங்களுடைய ஜாதகத்துக்குன்னு ஒவ்வொரு தசாபுக்தி உண்டு. அவங்கவுங்களுக்கும் சில பலன்கள்லாம் மாறுபடும். ஆகவே யாரும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இந்த சனி பெயர்ச்சினால் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்லதே நடக்கும். அன்றைக்கி சனி பெயர்ச்சி என்றைக்கு எல்லோரும் கோயிலுக்கு போங்க. எல்லா கோயிலையும் சனி பகவானுக்கு சில இடத்துல ஹோமம் பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க. உங்களுக்கு எதிலெல்லாம் முடியுமோ அந்தந்த பூஜையில் கலந்துண்டு இறை வழிபாட்டை செய்யுங்கள். அன்னதானம் போடலாம். இதில் மிகப்பெரிய ஒரு பெரிய பரிகாரம்னு கேட்டாக்கா அன்னதானம் தான். அதனால் முடிந்த வரையில் அன்னதானத்தில் பங்கு கொள்ளுங்க. அன்னதானத்தில் வாங்கி சாப்பிட்றது அது சில பேர் வந்து வெக்கப்படுவாங்க, அன்னதானத்தை எப்படி நாங்கள் வாங்கி வாங்கி சாப்பிட்றதுன்னு. ஆலயத்தில் அன்னதானம் கொடுத்தா தாராளம் வாங்கி சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டாலே நமக்கு எல்லா விதமான தோஷங்களும் நீங்கும். அன்னதானத்துக்கு நிறைய உதவி செய்கிறது, பொருள் வாங்கி கொடுக்குறது, பணமாக கொடுக்குறது, இதெல்லாம் செய்யுங்க. அவங்கவுங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்குங்கள். குறிப்பாக சிவபெருமான், தர்பாரண்யேஸ்வரர், திருநள்ளாறு போகிறவங்க சனீஸ்வரன் மட்டும் பார்க்குறாங்களே ஒழிய சிவபெருமானை பார்க்குறதில்ல. நமக்கெல்லாம் முழுமுதற் கடவுள், எல்லா விதமான தோஷத்தையும் போக்கக்கூடிய பிரதோஷ மூர்த்தி அவர். ஆகையால் யாரும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இறை வழிபாட்டை சிந்தியுங்கள். அனைவருக்கும் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன் நற்பலனாக தான் அமையும்னு நாங்களும் எங்கள் ஹோமம் பூஜா டெம்பிள் குழு எப்பொழுதும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.